தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர்.
ஏங்க என்ன இங்க வந்து தலை சீவிக்கிறீங்க?
இல்ல தோழர், சூப்பரா
கேமரா ஆன் பண்றதுக்கு முன்னாடியே போய் தலையெல்லாம் சீவிட்டு வந்திருக்கணும். நீங்க உள்ள வந்து மேக்கப் போட்டுக்கிறீங்க.
இல்ல இல்ல சூப்பரா இருக்கேன்னு சொன்னேன்ல, அதுக்காக அப்படி செஞ்சேன்.
சரி ரைட்டு. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான கட்சி, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்.
ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி வகுத்தாங்க. 2026க்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாங்க.
ஆமா,
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாங்க. எந்த கட்சி தெரியுமா?
அதுக்கு மேல கை தட்டிக்கிறேன்.
கைத்தட்டுறத கூட எந்த கட்சின்னு சொல்லுங்க முத.
திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா, திராவிட முன்னேற்ற கழகம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாங்க. ஆனா அதுல சோகம் என்ன தெரியுமா? இது ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்தாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பயன்படுது.
ஆமா ஆமா
ஆமா, ஏன்னா தமிழ்நாடு மக்களுடைய இந்த இஷ்யூ பேசிஸ் இருக்கு இல்லையா, பிரச்சனைகளின் அடிப்படையில, இந்த பிரச்சனைகளின் அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுமே எல்லா மக்களுமே ஓரணியில் திரண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா. அதை இன்னும் கூடுதலா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, இந்த மூன்று கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சி அனைத்து கட்சிகளுமே இஷ்யூ பேசிஸ்ல ஓரணியில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
பாஜக, ஆமா, தவிர்த்து பேசிஸ்ல முக்கியமான பாயிண்ட் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய கூடுதல் செய்தியாக இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சொடக்கு போட்டு ஒரு சவால் வேற விட்டுருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சி ஆல்ரெடி மக்களுடைய இஷ்யூ பேசிஸ்ல களத்திட்டு இருக்கிறாங்க,
ஆமா, நைட்டு நள்ளிரவுல அண்ணன் திரும்ப போனார்ல.
போனாரு.
மாநிலங்களை சார்ந்த 1900 தூய்மை பணியாளர்களை அதே திட்டத்தின் கீழ் மறுபடியும் பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எப்பயுமே அவங்க கூட தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் வரல வரல வரலன்னு சொல்லிக்கிருந்த விஜய் அவர்களும் கூட இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிருக்கிறாரு. சோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம்.
ம்.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக போய் கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டம்.
ஆமா
சரிங்களா? சோ அந்த போராட்டம் தான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா போய் இருக்குது. சோ இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. அந்த மேட்ரு என்னன்னு பார்க்க போறோம். அதே மாதிரி ஆல்ரெடி விடுதலை சிறுத்தை கட்சியும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, 24 மணி நேரமும் அந்த மக்கள் கூட களத்துல இருக்கிறாங்க.
ஆமா
கூடுதலே நீலம் பண்பாட்டு மையமும் கூட இருக்கிறாங்க.
ஆமா.
சரிங்களா? சோ இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்ற சொல்லுவதற்கு முன்னாடி முதல்ல நம்ம ஒரு சின்ன விடயத்தை இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணி ஆகணும்.
சரி, பதிவு பண்ணி.
சின்ன விடயத்தை கண்டிப்பா நம்மள பதிவு பண்ணி ஆகணும். எல்லாரும் கண்டிப்பான முறையில தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த ஒரு 2023 2023ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு.
சரி,
ஆமா, தமிழர்களுடைய மாநாடுன்னு சொல்லி, அயல் நாடுகளுடைய தமிழர்களுடைய மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி வந்து போறாரு. அந்த நிகழ்ச்சியில அண்ணன் திருமாவளவன் பேசுகின்ற பொழுது ஒருத்தர் வந்து கேள்வி வந்து முன்னாடி வைக்கிறார்.
என்ன கேள்வி கேட்டாரு?
என்ன கேட்கிறாருன்னா, ஈழத்தமிழர்களுடைய விடுதலைக்காக எந்த வடிவத்துல வந்து போராட்டம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறார்.
சரி,
அதுக்கு அண்ணன் திருமாவர்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை சொன்னாருங்க.
அப்படியா?
அதுதாங்க அரசியல் சாணக்கியத்தனம்னு சொல்றது.
அதாவது இன்னைக்கு இந்தியாவிலே பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல வந்து ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்கார் என்றால் அது திருமாவளவன் தான். அது கலைஞருக்கு பிறகு.
ஆமா ஆமா. நான் சமீபத்தில் முக்தார் பேட்டி பாத்தீங்களா?
ஆமா
அண்ணன் திருமாவர்கள் 10 கலைஞர் சமம்டாரு.
ஆமா ஆமா.
ஆமா, நீங்க கலைஞருக்கு அப்புறம் சொல்றீங்க, ஆனா அண்ணன் திருமாவர்கள் 10 கலைஞர் சமம் சொல்லி முக்தார் சொல்லியிருக்கிறாரு.
முக்தார் சொல்றதுக்கு முன்னாடி 100 கலைஞருக்கு சமம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமா, சரி, ரைட்டு, சரிங்களா? சரி, அப்ப அந்த அந்த ஈழ தமிழர் என்ன பண்றாருன்னா கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அண்ணன் திருமாவர்கள் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நாங்க இந்தியாக்குள்ள நாங்க வந்து கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்
இந்தியாக்குள்ள எங்களுக்கு சித்தாந்த ரீதியாக எதிரி வந்து பாஜக, அரசியல் ரீதியான எதிரியும் கூட பாஜக தான்.
ம் ம்
எங்களுக்கு சித்தாந்த ரீதியாக வந்து எதிரி பாஜக தான். கம்யூனிஸ்ட் கட்சிக்குமே சித்தாந்த ரீதியாக அரசியல் ரீதியாக, சாரி, காங்கிரஸ் கட்சிக்கு சித்தாந்த ரீதியாக அரசியல் ரீதியாக பாஜக தான் எதிரி. ஆனா ஈழத்தமிழர்களாகிய உங்களுக்கு இந்த இரண்டு இருபெரும் கட்சிகளுமே எதிரியாக இருக்கக்கூடாது.
ம்
உங்களுடைய விடுதலைக்காக இந்திய நாடு மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை வென்று தர முடியும். அப்ப எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவங்களால மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியும். அப்ப நீங்க உங்களுடைய பிரச்சனையினுடைய கோரிக்கையினுடைய குரலுடைய அடர்த்தி இருக்கு தெரியுமா, அந்த அடர்த்தியை வலுப்படுத்திக் கொள்வதற்காக நீங்க பாஜகவையும் யூஸ் பண்ணிக்கிறணும்.
ம்
ஏன்னா அவங்க தான் வந்து ஆளுதரப்பா இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் யூஸ் பண்ணிக்கிறணும்.
ம்.
ஏனைய எந்த கட்சி வந்து ஈழத்தமிழர்கள் சம்பந்தமான விடைகளுக்காக குரல் எழுப்புகின்றார்களோ அந்த குரல் எல்லாத்தையுமே நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கங்கண்டாரு.
அதாவது இதுல நீங்க சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஆட்சியில இருந்தாலும் அதிகாரத்துல இருக்கிற பொழுது யாரெல்லாம் எதிரியா இருந்தா கூட அவங்க ஒரு வாய்ஸ் கொடுத்தா அந்த வாய்ஸை அதிகார மையத்தை நோக்கி நம்ம பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம்.
யூட்டிலைஸ் பண்ணிக்கங்கண்டாரு. அந்த வாய்ஸை பயன்படுத்தி புத்திசாலித்தனம். அப்ப இந்திய நாட்டுல இருக்கிற கட்சிகள் அனைத்தையுமே நீங்க சிங்களத்துல இருக்கிற அந்த அரசுகளுக்கு எதிராக திசை திருப்பணும், யூஸ் பண்ணிக்கிறோன்றாரு.
அவ்வளவுதான் விஷயம்.
புரியுங்களா? இது எதற்காக சொன்னேன் அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளருடைய விவகாரத்திலையும் கூட இஷ்யூ பேசிஸ்ல யாரு குரல் கொடுத்தாலும் சரி, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக அந்த வாய்ஸ்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இதுதான் புத்திசாலித்தனம்.
இதுதான் புத்திசாலித்தனம்.
இப்ப இந்த துப்புரவு பணியாளர்ல இந்த வாய்ஸ் பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்கள் மீது ஒரு காலகட்டத்துல ராமதாஸ் நாடகக்காரன்னு சொன்னாலும் கூட, இன்றைக்கு துப்புரவு பணியாளர் விஷயத்துல வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த
ம் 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 களத்துக்கு வந்திருக்கிறாங்க, களத்து வந்திருக்காங்க.
களத்துல வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க.
அப்ப
அவங்கள நீங்க பயன்படுத்திக்கிறணும்.
பயன்படுத்திக்கிறணும். நாம வந்து அவங்க வந்து ஒரு சாதியவாத கட்சி, அவங்க சாதியவாத கட்சி தான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இஷ்யூ பேசிஸ்ல வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் ஆதரவு தராங்களே, அப்ப அந்த வாய்ஸை வந்து நமக்கான வாய்ஸா வந்து பயன்படுத்திக்கிறணும்.
ஆமா.
அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக திசை திருப்பி விடுவதற்காக அந்த வாய்ஸை பயன்படுத்திக்கிறணும்.
ம்.
சரிங்களா? பாமக மட்டும் கிடையாது தலைவா, இதே போராட்ட காலத்துக்கு வந்து மதுவந்தி அவர்களும் கூட வந்திருக்கின்றார்கள்.
ஆமா, குறிப்பா வந்து RSS agenda என்ன இருக்கோ அந்த அஜெண்டாவை பின்பற்றக்கூடிய வந்து மதிவந்தி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னா அதையும் பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம்.
மதுவந்திய தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆமா, மதுவந்தி ஏன் வந்தாங்க அப்படின்னு கேட்க கூடாது.
ஆமா
ஆனா இன்னும் பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லிக் கொள்கின்ற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க ஏன் வரலன்னு சொல்லி மதுவந்தியை பயன்படுத்தி கேள்விகள் கேட்க வேண்டும்.
ஆமா ஆமா, அவர்கள் கூட வந்து எங்களுக்காக குரல் எழுப்புகிற போது உங்களுக்காக தொடர்ந்து வாக்களிக்கிறோமே, நீங்கள் சொல்லுவதெல்லாம் கேட்டு இன்று வரை பயணிக்கிறோமே, எங்களை ஏன் இன்று நாதியற்றவர்களாக வைத்திருக்கீங்கன்னு கேளுங்க.
அதேதான். இப்ப இதையெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட இதே மாதிரிதான் ஒரு சம்பவத்தை பண்ணிருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, தூய்மை பணியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டக்காரர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த போராட்டத்தை வழி நடத்தக்கூடியவர்கள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு பனையூர்ல போய் விஜய் அவர்களை சந்திச்சு ஆதரவு கோரி இருக்கின்றார்கள்.
ஆமா.
ஆதரவு கோரி இருக்காங்க.
இது
ஆனா சமூக வலைத்தளம் என்ன பண்ணா தெரியுமா, பனையூருக்கு வர வச்சு விஜய் பேசுறாரு. இல்ல இல்ல, இந்த போராட்டக்காரர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்றால் விஜயையும் பேச வைப்போம், விஜயம் பேச வைப்போம், நீ மக்களுக்கு தான் அரசியல் பண்ண வர, அப்ப விஜயம் பேச வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டக்காரர்கள் போய் சந்திச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆதரவு கேட்டிருக்கின்றார்கள். விஜய் அவர்கள் இந்த தூய்மை பணியாளருக்கு முழு ஆதரவு நான் தருகின்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க சொன்னதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ம்
நம்முடைய அண்ணன் திருமா அவர்கள் இருக்கார் இல்லையா?
ம்
திருமா அவர்கள் வந்து போய் யாரை சந்திச்சாரு? கடிதம் கொடுக்கறதுக்கு ஹானர் கில்லிங்க்கு அமித்ஷா போய் சந்திக்கிறாரு.
ம் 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 ஆ ம் ம் சித்தாந்த எதிரி தானே அவரு.
அமித்ஷாவை சந்திக்கிறாரு. அமித்ஷாவை சந்திச்சு அவரை பார்க்க முடியல. சித்தாந்த ரீதியாக ஒரு எதிரி.
ம்
ஆனா அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா யாரை சந்திக்கணுமோ அவருடைய ஆதரவை பெற வேண்டிய தேவை இருக்கு.
கண்டிப்பா
எதிரியா இருந்தாலும் கூட அந்த அதிகாரத்தில் இருந்தால் அவரை போய் சந்திச்சு நமக்கான ஆதரவு பெறுவதுதான் புத்திசாலித்தனம்.
புத்திசாலித்தனம் அதேதான்.
அதைத்தான் அண்ணன் வந்து கடிதத்தை போய் அங்க இல்லைன்னா கொடுத்துரு, ஆபீஸ்ல கொடுத்தாருல.
ஆமா, அதேதான் அதேதான். இப்ப விஜய் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் பக்கம் கூட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேன் பவர் இருக்குது, ஒரு மாஸ் மீடியா.
ம். ஆமா ஆமா
விஜய் வந்து இன்னும் அரசியல்வாதியாக வந்து அவர் பரிணாமம் அடையவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஆமா. ம்.
அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு ஓகே, பட் இன்னும் களத்துக்கு சரியாக வரவில்லை. ஆனாலும் கூட அவர் வந்து அரசியல்வாதியாக பார்ப்பதை விட அவர் வந்து ஒரு மாஸ் மீடியாவை பாக்குறேன்.
ஆமா
அவருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மேன் பவர் இருக்குது. அந்த மேன் பவர் எல்லாமே சோசியல் மீடியால இருக்குது. அப்ப நம்மளுடைய தூய்மை பணியாளருடைய பிரச்சனையை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு விஜய் போன்ற ஆட்களுடைய மாஸ் மீடியாக்களை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வந்து ஆரம்பத்துல உதாரணம் சொன்னது. அமெரிக்கால வந்து திருமானை போய் பேசுனது, அதுக்கு பின்பாக அமித்ஷா போய் சந்திச்சு கோரிக்கை மனு கொடுத்தது, இது எல்லாமே நம்மளுடைய குரல்களை வலுப்படுத்துவதற்காக இருக்கிற எல்லா கேப்பையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறணும்.
ஆமா ஆமா.
அந்த வகையில வந்து தூய்மை பணியாளர்கள் தெளிவாக கரெக்டா விஜயை போய் அணுகி அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கோரி இருக்கின்றார்கள். விஜய் அவர்களும் ஆதரவு கொடுத்திருக்கின்றார்.
விஜய் ஆதரவு கொடுத்தால் கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஓட்டு போய் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில கடந்த முறை என்ன தேர்தல் இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி மாண்பு தமிழக முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் 2021க்கு முன்னாடி இதே துப்புரவு பணியாளர்கள் அதிமுக ஆட்சியில ஏறக்குறைய 14 மண்டலங்களை வந்து தனியார் 11 மண்டலம் 11 மண்டலத்தை வந்து தனியார் இது பண்ணிட்டாங்க.
ஓட்டு போயிடக்கூடாது. 11 மண்டலங்கள் அதிமுக 11 கொடுத்தாங்க. ம்
மீதி 4 மண்டலம் தான் இருந்தது. இந்த இதை கண்டிச்சு ஒரு பெரிய லெவல்ல அப்பயே போராட்டம் நடந்துச்சு. அப்ப மாண்பு அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த இன்றைய முதலமைச்சர் அவரை நேரடியாக சந்திச்சு உங்களை நம்புகிறோம், உங்களுக்காக நாங்கள் வாக்களிக்கிறோம்.
ம் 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 ம்
உடனே அண்ணன் இன்றைய முதலமைச்சர் வாக்குறுதி தந்தார்,
ம் சென்னை மாநகராட்சி ஆணையர் கடிதம் எழுதினாரு.
கடிதம் எழுதினார்
ஆமா, நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே வந்து அந்த 11 தனியார் மையங்களையும் இங்க அரசாங்கத்துக்கு கொண்டு வந்துருவோம்
அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்படி அவரை நம்பிதான் அந்த மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, வாக்களிச்சாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு, இன்னைக்கு இருக்கிறாரு.
ம் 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 ம்
ஆனால் இன்றைக்கு விஜயை தேடி போயிருக்கார்கள் என்றால் அதிமுக நம்மளை கொன்று விட்டது, திமுகவும் நம்மளை கொன்று விட்டது, நம்மளை விஜயாவது காப்பாத்துவாரா என்கின்ற எண்ணம் உருவாயிருக்கிறது.
ம் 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 ம்.
இது ஒரு ஆபத்தான சூழல் திமுகவுக்கு.
திமுக இதை கருத்தில் கொள்ள வேண்டும். தோழமையோட சொல்றோம், தோழமையோட சொல்றோம், இது வந்து கருத்தில் கொள்ள வேண்டும், சரிங்களா?
ஆமா. ம்
சோ ஆல்ரெடி வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த விடயம் மட்டும் கிடையாது தலைவா.
ம்
ஆல்ரெடி வந்து திமுக மேல இங்க இருக்கிற மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற கோரி இன்னைக்கு கூட விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாடு முழுமைக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடு குறிப்பா வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஹானர் கில்லிங் ஒரு தனிச்சு. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், ஹானர் கில்லிங்க்கு வந்து இந்தியாவுல வந்து ஒரே ஒரு மாநிலத்துல மட்டும் அந்த தனிச்சட்டம் ஏற்றிருக்காங்க. அது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான்.
மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ராஜஸ்தான்.
அது 2019ஆம் ஆண்டு வந்து பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல மட்டும்தான் இந்த அந்த மாநிலம் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு வந்து பார்த்தோம்னா இதுக்காக வந்து ஒரு சனி சட்டத்தை தடுக்கிறதுக்காக ஒரு சட்டத்தை honour and tradition bill act அப்படின்னு ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதை ஏன் வந்து தமிழ்நாடு செய்யக்கூடாது?
ம்
புதுசா வந்து நீ தமிழ்நாட்டுல செய்யணும் அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் ஆல்ரெடி ஒரு ராஜஸ்தான் என்ன அந்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்காங்களோ அதே பில்லை நீங்க வந்து 2019 நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க, நீங்க ஏன் இப்ப நடைமுறைப்படுத்த கூடாது?
ம். அனைத்து விடயங்களுக்குமே முன்மாதிரி என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த ஆணவ படுகொலைக்குமே முன்மாதிரியாக திகழ வேண்டும், சட்டங்களை கொண்டு வர வேண்டும்.
ம் ம் இதனால வந்து பார்த்தோம்னா அந்த ஹானர் கில்லிங் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதன் மூலமா வந்து அவர்கள் நடவடிக்கையும் சரி, இது இந்த சம்பவங்கள் தொடர்ந்து அடிக்கடி அடிக்கடி. அதுக்கு முன்னாடி ஒரு ஹானர் கில்லிங் நடந்துச்சு கவினுக்கு முன்னாடி.
ஆமா, அதான்.
இப்படியே போனோம்னா பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளை இழக்க நேரிடும்.
ம்.
அதே போல வந்து பார்த்தா
பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் மட்டும் கிடையாது. இந்த ஆணவ படுகொலை என்பது பட்டியல் சமுதாய மக்களுக்கான சட்டம் வந்து கிடையாது.
ஆமா
யார் யாரெல்லாம் ஜனநாயகவாதிகளாக இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் வந்து காதலை ஆதரிக்கின்ற நபர்களாக இருக்கின்றார்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த சட்டம் வந்து பொருந்தும்.
ஆமா
பறையர் டு பறையருக்குள்ள கல்யாணம் பண்ணி ஒரு படுகொலை பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் கூட சட்டம் பாயும், சரிங்களா?
ஆமா.
அதே மாதிரி முக்குலத்தோர் டு முக்குலத்தோர் அவங்களுக்குள்ள ரெண்டு பேர் ரெண்டு தரப்பு அந்த சாதிக்குள்ளேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனா வேற ஒரு காரணம் காட்டி படுகொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சட்டம் பாயும்.
இது மாதிரி நடந்திருக்குல்ல, எங்க நடக்கு?
எல்லா சாதிக்குள்ளேயுமே திருமணங்கள் முடித்து காதல் வயப்பட்டு திருமணங்கள் முடித்து ஒருவேளை படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டால் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு ஏதாவது காரணம் காட்டி படுகொலை செஞ்சாங்க அப்படின்னா அவர்கள் மீது சட்டங்கள் பாயும். சோ அதனால யார் யாரெல்லாம் காதலை ஆதரிக்கின்றவர்களா இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் ஜனநாயகவாதிகளா இருக்கின்றார்களோ அவங்களுடைய வாக்குகள் முதற்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
ஆமா.
ஆமா, இந்த மாதிரி இதுல இன்னொரு நம்ம ரொம்ப நுட்பமா நோட் பண்ண வேண்டிய ஒரு விடயம் வந்து இருக்குது.
ம்
அதாவது இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போய் விஜய் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, போராட்டக்காரர்கள் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, ஆதரவு கேட்டு வந்திருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடி இவங்க அரசு ஊழியர்கள் போய் விஜயை சந்திச்சு அதுக்கும் ஆதரவு கேட்டாங்க.
அரசு ஊழியர்,
இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களுமே வந்து விஜயை போய் ஆதரவு கேட்கறாங்க அப்படின்னா அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பகத்தன்மையை இந்த மக்கள் இழந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரிதான் பொருள்படும்.
திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திமுகவின் மீதும் பிஜேபி பாஜகவின் மீதும் நம்பிக்கை இல்லாதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் விஜயை நோக்கி நகர்கிறார்கள்.
கரெக்ட். அதிமுக மேல வந்து ஆல்ரெடி நம்பிக்கை இல்லாதனாலதான் வந்து திமுக தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமா.
நீங்க பாரஞ்சித் அவர்கள் வந்து அடிக்கடி மேடையில் சொல்லுவாரு, அதாவது இது அவங்க சரியில்லைன்னு தானே உங்களை தேர்ந்தெடுத்தோம், அப்ப நான் கூட கேட்க தான் செய்வோம்.
ம் ஆமா
இது நியாயமான கேள்வி. அவங்க சரியில்லை அப்படின்னா அவங்கன்னா யாரு சொல்றாருன்னா அதிமுக சொல்றாரு.
ஆமா
அவங்க சரியில்லைன்னு தானே உங்களை தேர்ந்தெடுத்தாங்க, அப்ப உங்களை தானே கேட்பான், அப்ப நீ என்கிட்ட கேட்காத, நீ அதிமுக கேளு, அதிமுக ஆட்சி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லி பாரஞ்சித் அடிக்கடி சொல்லுவாரு.
ஆமா ஆமா.
சோ அப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க அதிமுக சரியில்லைன்னு சொல்லி தான் திமுக தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப திமுகவும் சரியில்லாத பொழுது அவங்க வேற ஒரு ஆப்ஷனுக்கு போய்விடக் கூடாது, அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இடம் தந்து விடக்கூடாது அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் குறிப்பா வந்து துப்புரவு பணியாளர்களை அவ்வளவு சாதாரணமாக எளிதாக கடந்து விடலாம் என்று தமிழக அரசு எண்ண வேண்டாம்.
ஆமா
ஏனென்றால் அவர்கள்தான் கால் கடுக்க இந்த சாயங்காலம் 4 மணி வரைக்கும் நின்று வாக்களிக்கக்கூடியவர்கள்.
தோழ,
இதை மனதில் வைத்து திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட வேண்டும்.
கண்டிப்பா. இப்ப இன்னைக்கு போராட்டக்காரர்கள் சென்னையில எத்தனை போராட்டக்காரர்கள் இருக்காங்க? ஏறக்குறைய 2000 பேர் வந்து போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க. இந்த 2000 பேருமே வந்து யாரு பார்த்தோம்னா இந்த 4 மண்டலத்துக்கு உட்பட்டவர்கள்.
ம் ம்
இப்ப இதுவே வந்து 15 மண்டலத்துக்கு உட்பட்டவர்கள் போராட்டம் பண்ணாங்கன்னா, இதுவே வந்து அனைத்து மாவட்டங்கள் இருக்க தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போய்விடும்.
தமிழ்நாடுல பல்வேறு நோய்கள் பரவிடும்.
போய் நோய்கள் பரவும், சுகாதாரத்துறைக்கு வேலை வரும், அடுத்து அங்கிருந்து எல்லாரும் ஓடணும். இங்க ஆல்ரெடி மருத்துவத்துறையில வந்து பாதி பேர் பணிகளை இடப்பாம இருக்கிறீங்க. ஏற்கனவே அது ஒரு பஞ்சாயத்தா போய் இருக்குது.
நீங்க இப்ப இது இவ்வளவு பேசுறீங்களா, ஆனா இதுல ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காப்ல,
மா சுப்பிரமணி அவர்கள்
இருக்கார் இல்லையா? அந்த அமைச்சர் இது வரைக்கும் போய் அந்த மக்களை சந்திக்கல.
சந்திக்கல.
ஆனா சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு, அவர் போய் சந்திக்கிறாரு.
அதான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டு.
இந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
ம்
அப்ப இந்து அறநிலையத்துறை அமைச்சரே சுகாதாரத்துறை அமைச்சரா?
ம் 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 ம்
அப்ப சுகாதாரத்துறை அமைச்சருடைய ரோல் என்ன இங்க?
ம் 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 சந்திக்கல.
இதுவரைக்கும் சந்திக்கல. யார் சந்திக்கணுமோ யார் சந்திக்கல. அப்ப இது வந்து எப்படி நகர்த்துறார்கள்?
ஸோ இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்கு தோழர், சரிங்களா? ஸோ வந்து நம்ம இறுதியாக சொல்வதாக இருந்தா, அதாவது நம்மளுடைய பிரச்சனைகளுடைய கோரிக்கை இருக்கு இல்லையா, நம்ம அரசாங்கத்துக்கு வைக்கின்ற கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையினுடைய அடர்த்தியை வலுப்படுத்த வேண்டும். வாய்ஸ வந்து வலுப்படுத்தணும்.
ஆமா,
அந்த வாய்ஸை வலுப்படுத்துவதற்கு வந்து இன்னைக்கு விஜய் வந்து இப்ப மட்டும் பேசுறாரு, மது வந்து இப்ப மட்டும் வருது, அவங்க இப்ப மட்டும் வராங்க, இவங்க இப்ப மட்டும் வராங்க, பாமக வந்து இப்ப மட்டும் வராங்க. யார் வந்தாலும் சரி, இந்த மக்களுடைய பிரச்சனையுடைய கோரிக்கை அந்த வாய்ஸை வந்து அடர்த்தியை நம்ம அதிகப்படுத்தினா மட்டும்தான், ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி திருப்பி விட்டா மட்டும்தான் இது பேசு பொருளாக மாறும், இந்த மக்களுக்கு தீர்வுகள் எட்டப்படும். அந்த வகையில விஜய் அவர்களை போய் சந்திச்சதை கண்டிப்பா நம்மளுடைய உரிமை களம் சார்பா வரவேற்கிறோம். அதே வேளையில பாமக போய் சந்திச்சாங்க இல்லையா, பாமக போய் களத்துல போய் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அறிந்ததையும் நாங்க வந்து வரவேற்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி அப்கோர்ஸ் நம்ம சொல்லவே தேவையில்ல, விடுதலை சிறுத்தை கட்சி எப்பயுமே கூட தான் இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி எப்பயும் கூட தான் இருப்பாங்க.
ஆமா, கம்யூனிஸ்ட் கூட தான் இருப்பாங்க.
சரிங்களா? அவங்கள பத்தி நம்ம பிரச்சனையே கிடையாது, அவங்க மக்களின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள். ஆனால் அதிகார வர்க்கங்களை நோக்கி அனைத்து தரப்பு மக்களுமே கேள்வி எழுப்புவோம், எழுப்புவோம், எழுப்புவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.